ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படி இருக்கிற இடங்கள் எழும்பி நின்றுக்கொள்வோமா? எந்த இடத்துல இருந்தாலும், நீங்க யூடியூப்ல நீங்க பார்த்து கொண்டு இருந்தாலும், இருக்கிற இடங்கள்ல இருந்து எழும்பி நின்று ஆண்டவரை பார்த்து நம்ம ஆண்டவரை நோக்கி துதிக்க போற அந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரை பார்த்து நம்ம ஆராதிக்க போகிற ஒரு விஷயம், எல்லாரும் கூட நம்ம எழும்பி நின்று கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்க வந்திருக்கிறோம்னு சொல்லி எல்லாரும் இருக்கிற இடங்களை கண்களை மூடலாமா? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நேரத்துல அவரை துதிக்கும்படியாக நம்ம ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து உள்ளத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அப்பா நீ பெரியவர் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துக்குள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள எங்களை அழைத்து சென்று ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை அப்பா எங்க மேல நீங்க அப்பா பிரகாசிப்புக்கிறதுக்காக உமக்கு நன்றி என்று அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக கடந்து செல்லும்படியாக ஒவ்வொருவரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். அப்பா உம்முடைய மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக எங்களை அழைத்து சென்று எங்களை ஆராதிக்க வைக்கிறவரே உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அவர் எந்த சிந்தைக்கு இடம் கொடுக்க வேணாம். இந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரே உம்மை நாங்கள் உயர்த்த போகிறோம் என்று சொல்லி அப்படி இருதயத்திலிருந்து இயேசுப்பாவை நோக்கி பார்த்து, அப்பா இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக நம்மை அழைத்து செல்லுகிற அவர் தேவன், அவர் நம்மை பிரதான ஆசாரியர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறாரே. எந்த தடையும் இல்லாம முழு இருதயத்தோடு கூட பரிசுத்த அலங்காரத்தோடு கூட நம்ம அவரை தொழுது கொள்ளும்படியாக அவர் இரத்தத்தினால் நம்மை கழுவி இருக்கிறாரே. அந்த விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் பார்த்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா.